மக்களை பாருங்கள், புதுசாட்டு ஒரு பூ பூத்துருக்கு. புதுசு இல்லை, இதுக்கு முன்னாடி ரெண்டு பூ விரிஞ்சு இது மூணாவது பூ பார்த்துடுங்க. காலையில் பாருங்க, கோழி கண்ட அழகு கலரை பற்றியெல்லாம். இது மஞ்சள் கலரில் இது பூ. நேற்றைக்கு சாயங்காலம் ரெண்டு நாளாட்டு மாடிக்கு வரலையா, மாடிக்கு வராதனால மாடியில் பூத்திருக்க பூக்களெல்லாம் வீடியோ எடுக்கல பார்த்துருங்க. மஞ்சள் கலர் நேற்றைக்கு சாயங்காலம் பூத்த பூ எவ்வளோ அழகாக நிற்கி பற்றியெல்லாம் பாருங்க. ஜுனிகா இந்த செடிகளில் நிற்க பூக்களை எல்லாம் பறிக்கணும் பார்த்துடுங்க. இனி பறித்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு, பறிச்சுட்டு வீடியோ போடுவேன். பாருங்க, நேற்றைக்கு மாடியில் வந்து பூக்கள் பறிக்க இல்லையா, மல்லிகை எல்லாம் எப்படி பூத்து நிற்கி பாருங்க. எவ்வளோ பூக்கள் பூத்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா? ஆ டெல்லி கனகாம்பரம் பாருங்க. இதில் எல்லாம் செம பாருங்க. சங்கு புஷ்பம் பூ தான் எப்படி பூத்து நிற்கி பார்த்தீங்களா? பார்க்கறதுக்கு இந்த சீரியல் லைட்டு, நீல கலரில் சீரியல் லைட்டு போட்டது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி அழகாக பூத்து நிற்கா. இந்த பூக்களை இனி பறிச்சிட்டு போ காட்டேன். நம்ம மாடியில் வந்து பூக்கள் பறிக்க வராத உடனே கீழே தான் எங்கேயும் போகிற நேரம் பூக்கள் பா பாத்திரத்தில் பார்த்தா பூக்கள் இருக்காது பார்த்துடுங்க. அதனால தான் இன்றைக்கி இதை கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து டைம் ஒதுக்கி மாடியில் வந்து பூவை பறிக்க பறிக்க ஒரு வீடியோ எடுத்து பூவை பறிச்சுட்டு போகணுன்னு வந்துருக்கேன். மெக்சிகோ விரிஞ்சிருக்கு பாருங்க. சைனீஸ் வெல்வெட்டு இதுதான் விரிய தொடங்கின நாளையிலேருந்து இது வரைக்கும் பூக்கள் குறையவே இல்லை பற்றியெல்லாம். இவங்க எல்லாம் இவங்க எல்லாம் மொட்டு என்ன விரியலை. நான் நேரமாக மாடிக்கு வந்தேன் பார்த்துருக்கு. ரெண்டு நாளாக மாடிக்கு வரலையா, இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் நேரமாக மாடியில் வந்து பார்த்துட்டு போகணுன்னு வந்தேன் பார்த்துடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த பூக்களை எல்லாம் பறித்து கோயிலுக்கு கொண்டு போகலாம். அதுக்கு நமக்கு டைம் இல்லாதனால போகல. இன்றைக்கி எப்படியோ கொஞ்ச நாளைக்கு பிறகு காலையில் கோயிலுக்கு போனேன் பார்த்துடுங்க. கோயிலில் போய் போயிட்டு வந்து சந்தோஷமாட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். பாருங்க, இந்த செடிகள்லையும் இந்த பூக்களை பறிச்சுக்கிட்டு இந்த தண்டையெல்லாம் ஒடிச்சு விட்றணும் பார்த்துடுங்க. மல்லிகையிலையும் எவ்வளோ மொட்டு பற்றியலா, எவ்வளோ மொட்டு பற்றியலா. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, இன்றைக்கி பறித்த பூக்கள், நேற்றைக்குள்ள பூக்களும் வெண்டைக்காய், தக்காளி இதோட இன்னைக்கு பறித்த பூக்கள் பார்த்துடுங்க. வணக்கம்.